ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இப்போ இந்த ஐடி பிஸ்னஸ் நம்ம பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சிரமங்களை உங்கள்கிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். அதே போல் இதில் வந்து ஒரு சில நன்மைகளும் இருக்குது. இதில் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நாம் வந்து கொஞ்சம் இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால நம்மளுடைய பாடி கண்டிஷன்ஸ் கொஞ்சம் கஷ்டப்படுது தான். அதாவது வெயிலில் நம்ம போய் நம்ம அட்ரஸ் கண்டுபிடிச்சி நம்ம வீடு வீடாக போய் ஐடி பண்ணி தரோங்க. எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, தமிழ்நாடு முழுசும் எங்கேனாலும் போய் நம்ம ஐடி பண்ணுறோங்க. இப்போ அதுமாரி தான் ஒரு கஸ்டமரை வந்து நம்ம நேரடியாக சந்திக்கிறதுக்காக விழுப்புரம் பயணம் மேற்கொண்டுங்க. அதாவது சென்னைக்கு கொஞ்சம் அருகாமையிலே சொல்லலாம். அங்கே போய் ஐடி பண்ணிட்டு மறுபடியும் அங்கே உள்ள பிளேஸில் ஒரு பழமை வாய்ந்த ஒரு சிவன் ஆலயம் அங்கே இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அங்கே மறுபடியும் போயிட்டு சரி சாமி தரிசனம் பண்ணலான்னு பார்த்தா கோயில் சாத்தியிருந்தாங்க. அது வந்து நம்ம டைமிங் தப்பாக போயிட்டுங்க. ஓகேன்னுட்டு மறுபடியும் வந்து நம்ம ரிட்டன் வீடு திரும்பிட்டேங்க. அதேமாரி எனக்கு வந்து இதில் வெளியே ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதுமாரி தான் நண்பர்கள் எவ்வளோ பேர் வெளியே வேலை பார்க்குறவங்களுக்கு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றதுனால ஒயிட் பேச்சஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுங்கிறத வந்து நம்ம இதன் மூலிமா புரிஞ்சிக்கலாம். ஏன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சந்தியா வந்து ஸ்கூலுக்கு வந்து இப்போ நேரத்தில் வந்து சமைக்கிறதுக்காக வேலைக்கு போகிறதுனால வீட்டில் சமைக்கலை. நானும் பிள்ளைங்களை வந்து எல்லாம் குளிக்க வச்சு ரெடி பண்ணிட்டு நாமளும் போய் கொண்டு போய் விட்டுட்டு காலையிலையும் கடையில், மதியமும் கடையில், இரவு மட்டும்தான் வீட்டு சாப்பாடு. இப்படி பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா உடம்பு கெட்டு போகுது. அது இல்லாமல் இந்த லாங் ட்ராவல் பைக்கில் இந்த ஜாப் பார்க்குறவங்களாம் எப்படி தான் பார்க்குறாங்களாப்பா சாமி, நம்ம பஸ்ஸில் போயிட்டு வரதுக்கே உடம்புலாம் அப்படியே அப்படியே அக்கா அக்கா விட்டுருது, அலண்டு போயிடுது. அப்படியே நம்ம ஒரு டயர்டு இருந்தாலும் ஒரு பக்கம் எனக்கு பஸ் ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மார்னிங் டைமுக்கு சூப்பராக இருக்குது. மறுபடியும் மதியம்லாம் டியூட்டி முடிச்சுட்டு வரும்போதெல்லாம் செம்ம டயர்டாகிடுதுங்க. ஒரு வழியாக நம்ம வீடு எப்படா வந்து சேருவோங்கிற ஒரு எதிர்பார்ப்பு.